மனிதர்களுக்கு அதிகம் உதவி செய்வது மனிதனா அல்லது கடவுளா? ஸோ இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். நான் ரொம்ப ஆழ்ந்த கடவுள் பக்தி உள்ள ஒரு மனிதன். இந்த உலகத்தில் எது நடந்தாலும் இன்க்ளூடிங் the video, இந்த வீடியோவை வந்து நான் போடுறதுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்காதுங்கிறத உறுதியாக நம்புகிறேன். இதனால் ஒரு வித்தியாசமான ஒரு யோசனையை நம்ம கிண்டல் பண்ணி விட்டோம்னா மனிதர்களை பற்றியும் கடவுளை பற்றியும் மேலும் நன்றாக அறிய முடியுன்ற கதை இந்த வீடியோ. ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மனிதர்களுக்கு அதிகம் உதவுவது கடவுளா மனிதனா? ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். நமக்கு வந்து ஒரு பத்து தேவைகள் இருக்குது ஒரு வருஷத்தில். அந்த பத்து தேவைகளை வந்து நம்ம கடவுள்கிட்ட மன்றாடுறோம். நம்மளுடைய இஷ்ட தேவதை my God, என்னுடைய கடவுள்கிட்ட நான் மன்றாடுறேன், எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் சுவாமி அப்படின்னு. அப்புறம் என்னுடைய இரத்த சொந்தங்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸு, உற்றார் உறவினர், அவங்கள்ட்டையும் முறையிடுறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பத்து விஷயம் இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ கடவுள்கிட்டையும் முறையிடுறோம், மனிதர்கள்ட்டையும் முறையிடுறோம். ஸோ இப்போ கடவுள் வந்து இந்த பத்து விஷயத்தில் வந்து மேக்சிமம் சொல்கிறேன் நான், ஒரு இரண்டு அல்ல மூன்று விஷயங்கள் தான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். மேக்சிமம் சொல்கிறேன், ஆவரேஜ். சில பேருக்கு அஞ்சு விஷயம் கொடுப்பார், சில பேருக்கு ஒன்று கொடுப்பார். நான் ஆவரேஜாக ஒரு மூணு விஷயத்தை கடவுள் நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அப்போ கடவுளுடைய சக்ஸஸ் ரேட் எவ்வளவு? முப்பது பர்சன்ட்டு. கடவுளுடைய ஃபெயிலியர் ரேட் எவ்வளவு? எழுபது பர்சன்ட்டு. ஞாபகம் வச்சுங்க, கடவுளோட சக்ஸஸ் ரேட்டு முப்பது பர்சன்ட்டு, கடவுளோட ஃபெயிலியர் ரேட்டு எழுபது பர்சன்ட்டு. இந்த பக்கம் மனிதனுக்கு வருவோம். இந்த மனிதர்கள் வந்து இதே பத்து இதை வந்து மனிதர்கள்ட்ட கேட்குறோம், பத்து உதவி மனிதர்கள்ட்ட கேட்குறோம் இல்லையா? மனிதர்கள் வந்து குறைந்தபட்சம் நாலு, அதிகபட்சம் ஆறு உதவிகள் கண்டிப்பாக செய்வாங்க. ஆறுங்கிறது ஐந்து உதவிகளாக கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ மனிதர்களுடைய சக்ஸஸ் ரேட்டு ஐம்பது சதவீதம், மனிதர்களுடைய ஃபெயிலியர் ரேட்டு ஐம்பது சதவீதம். ஸோ செய்யாதது கடவுள் உதவி செய்தது முப்பது பர்சன்ட், சாரி மனிதர்கள் செய்தது ஐம்பது பர்சன்ட்டு. ஸோ கடவுள் வந்து செய்யாதது எழுபது பர்சன்ட்டு, மனிதர்கள் செய்யாதது ஐம்பது பர்சன்ட்டு. இப்போ கடவுள்கிட்ட போவோம். கடவுள் வந்து முப்பது பர்சன்ட்டை செஞ்சு செஞ்சுருக்காரு, எழுபது பர்சன்ட் செய்யலை. ஸோ கடவுள்கிட்ட அப்போ நம்மளோட மனநிலை எப்படி இருக்குன்னா, கடவுள்கிட்ட என்ன மன்றாடணும், என்ன சாமி இப்படி முப்பது தான் பண்ணி கொடுத்தீங்க, பாக்கி எழுபது இருக்குது, பட் ஆனால் நீங்கள் பண்ணாததுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நீங்கள் எதாவது காரணம் காரியம் இல்லாமல் எனக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டீங்களே என்று எனக்கு நல்லா தெரியும்.
ஏன்ட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, நான் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கையில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, இல்லை என்ன என்னுடைய சில தீய வினைகள் தீய இது விஷயங்கள் தான் எனக்கு இந்த மாதிரி வராமல் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ நான் மீண்டும் என்னை புதுப்பித்து கொண்டு மீண்டும் வந்து உங்கள் மேலே நம்பிக்கையை அதிகரித்து கொண்டு நான் மீண்டும் உங்கள்கிட்ட தான் வருவேன், எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் கடவுள்கிட்ட போகிறோம். இந்த அணுகுமுறை சரியா அப்படின்னா பெர்ஃபெக்ட், கரெக்டான அணுகுமுறை தான். நான் கூட அந்த அணுகுமுறை தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ இந்த பக்கம் வருவோம். ஐம்பது சதவீதம் மனிதன் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டான், ஐம்பது சதவீதம் ஹெல்ப் பண்ணலை. இப்போ இந்த மனிதர்கள் பார்த்து என்ன சொல்கிறோம், என்ன ஐயா இவன் இவனால் முடியும், ஒரு எண்பது பர்சன்டாக பண்ண முடியும், வேணுன்ட்டே பண்ணாமல் இருக்கான் ஐயா, நம்ம தலையெழுத்துங்க, கடவுள் நம்மளை இவன்கிட்ட போய் கெஞ்ச விட்டாங்க பாருங்கள், இனிமேல் செத்தாலும் இவன்ட்டெல்லாம் போய் நம்ம க இது க ஒரு ஒரு ஹெல்ப்புன்னு கேட்கவே கூடாதுங்க. என்னங்க இது மனுஷன் என்னத்தை வாரி கண்டு போகிறான், என் மேலே நம்பிக்கை இல்லைங்க அவருக்கு. அதில் என்ன சொல்கிறோம், எனக்கு உங்கள் மேல் நம்பிக்கை இல்லைன்னு கடவுள்கிட்ட சொல்கிறோம். இங்கே என்ன சொல்கிறோம், அந்த உதவி செய்த மனிதனை பார்த்து என் மே என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோம். இப்படி புலம்புறது கரெக்டா அப்படின்னு கேட்டால் தவறு தான். ஆனால் இந்த மாதிரி புலம்பல் நம்ம கூட பண்ணியிருக்கோம் சில சமயம். ஸோ ஒரு உதவி கிடைக்கலன்னா ஒரு நம்மளாம் ஒரு சாதாரண மனுஷன் தானே, வேற ஆள் மால நம்ம ஆர்டினரி ஹியூமன் பீயிங்கு. ஸோ நமக்கு அந்த நேரத்தில் வந்து இப்படி தான் யோசிக்க யோசனை பண்ண தோணும். நானும் இந்த மாதிரி பேசியிருக்கேன், நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த மாதிரி பேசியிருப்பீங்க. இப்போ நான் எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் இந்த வீடியோவில் அப்படின்னாக்கா, ஒன்று ரெண்டு ச ரெண்டு பக்கமும் ஒரே அணுகுமுறை வைங்க. கடவுள்கிட்ட என்ன அணுகுமுறை வைக்கிறீங்களோ அதே மனுஷன்ட்டையும் வைங்க. இல்லை மனுஷன்ட்ட என்ன அணுகுமுறை வைக்கிறீங்களோ அதே கடவுள்கிட்டையும் வைங்க. என்ன கேட்டாக்க கடவுள்கிட்ட என்ன அணுகுமுறை வைக்கிறோமோ அதே மனுஷன்ட்ட வைக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் வந்துலாம் சொல்லுவீங்க, சார் மனுஷன் எங்கே சார் ஹெல்ப் பண்ணா, கடவுள் சொல்லி தான் சார் ஹெல்ப் பண்ணா. இந்த லாஜிக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், எல்லாமே ஒத்துக்கிறேன். ஆனால் நமக்கு ஹெல்ப் பண்ணது மனிதன் தான், ஓகேயா? ஸோ அதனால் வந்து இந்த மனிதன் கடவுள் மேலே வச்ச நம்பிக்கை கொஞ்சம் விஷயம், அது ஒரு ஐம்பது சதவீதம் மனிதர்கள் மேலே நம்ம வச்சோம்னாக்க, இப்போ உதவாத மனிதன் வந்து திரும்ப ஐயோ அன்றைக்கி நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணலையே நினச்சி திரும்ப மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நமக்கு உதவி செய்வார். ஸோ கடவுள் மேலே நம்பிக்கை வைப்பது தேவை, அவசியம், அதை கன்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையை நல்ல மனிதர்கள், அண்டர்லைன் நல்ல மனிதர்கள் மேலே வைங்க. மனிதர்கள் தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கடவுளே ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கூட கடவுள் மனிதர்கள் மூலம்தான் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ மனிதர்களுக்கு அதிகம் உதவுவது வந்து என்ன பொறுத்த மட்டும் மனிதர்கள் தான். ஆனால் கடவுளுடைய சித்தத்தால் மனிதர்கள் வந்து உந்தப்பட்டு மனிதர்கள் மோட்டிவேட் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது, அல்டிமேட்டாக நினைக்கிறது பேசிக் ரூட் காஸ் அனாலிசிஸ் கடவுள் தான். ஆனால் அவர் வந்து சில நல்ல மனிதர்கள் மூலம் நமக்கு உதவியை வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். ஸோ நம்மளுடைய ட்ரஸ்ட்டு, நம்மளுடைய நம்பிக்கையை கடவுளிடமும் வைப்போம், சிறந்த மனிதர்களிடமும் வைப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னுடைய சேனல் நான் பேசுகிற விதம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுக்குங்க. நான் போடுற வீடியோஸு முதல்ல உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும். நன்றி, வணக்கம்.